எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். பாமக பாஜக கூட்டணி திட்டி தீர்த்த மாவீரன் மகளும் மனோஜும் நடந்தது என்ன? 2 தினங்களுக்கு முன்பு பாமக தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிச்சாங்க. அறிவிச்சதோட நேற்று தைலாபுரத்தில் கூட்டணிக்கான எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தமாகி நேற்று சேலத்தில் நடந்த என்டிஏ கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா பாமக கலந்துக்கிட்டுச்சு. இந்த செய்தி சமூக வலைதளங்கள்ல பலர்கிட்ட பலவிதமான வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் இந்த சூழல்ல நேற்று காடு வெட்டியவருடைய மருமகன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது கூட தகுதி இல்லாத ஒரு தற்குறி பையன் மனோஜ் மாவீரனுடைய மகளாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற விருதாம்பிகை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனுடைய தங்கையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிற செந்தாமரை, இவர்கள் மூவரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்டில் உட்காந்து பாமகவையும் பாமகவுடைய கூட்டணியையும் வன்னியர் சமூகத்தையும் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூறு போட முடியுமோ அப்படியாப்பட்ட வார்த்தைகளாலும் அப்படியாப்பட்ட விஷயங்களாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியை குறைந்தபட்சம் நம்மளுடைய சொந்தங்கள் வந்து ஒரு 15 பேருக்கு மேல எனக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்புனது மட்டும் கிடையாது, பலர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசினாங்க. பேசின பிற்பாடு வந்து நான் உறுதி கொடுத்தேன், கண்டிப்பா இந்த காணொலிக்கு நான் பதில் காணொலி போடுவேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன் வாயிலாக இந்த காணொலி இந்த மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, சிதம்பரத்துல திருமாவளவனுக்காக ஓட்டு கேட்பானா. எப்படி சிதம்பரத்துல விடுதலை சிறுத்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்பானா பாமகவுக்கு எதிராக? கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? மாவீரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டில் பேசியிருப்பார், யா வீட்டு பிள்ளைங்க என்ன தெருவில் கிடக்காடா, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் திருமணம் பண்ணி வைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார். அப்படித்தான் இந்த மனோஜ் நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். போயும் போய் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மிடுக்குன்னு பேசினவன் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுடைய கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை ஆட்டி பார்க்கடா போய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை கேவலப்படுத்திய ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் சிதம்பரம் தொகுதியில ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்ற அப்படின்னா உன் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய ரத்தம் தான் ஓடுதா, நீ வன்னியனுக்கு தான் பிறந்தியா அப்படின்ற கேள்வியை மாவீரன் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கேட்போமா மாட்டோமா?
கேப்பமா மாட்டமாடா மனோஜ்? கேப்பமா மாட்டோமா? உன் உடம்புல வன்னிய ரத்தம் தான் ஓடுதா சொல்றா? வன்னிய ரத்தம் தான் ஓடுதா? வன்னிய ரத்தம் ஓடி இருந்தா நீ இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவியா? நீ சொல்ல பார்க்கலாம். சிதம்பரத்துல போய் விடுதலை சிறுத்தைக்காக வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்பா அப்படின்னு சொல்ற. கேவலமா இல்ல? கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? எவன் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாடகாதல் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவன் சீரழிச்சிட்டு இருக்கிறான். சீரழிவு செய்யற அந்த தற்கொலைகளோட வந்து பாத்தீங்கன்னா நின்று நான் வந்து பாத்தீங்கன்னா களத்துல ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல உட்காந்துட்டு வந்து நான் பேசுறேன். என்னடா திமுக போடுற 5க்கும் 10க்கும் வந்து பாத்தீங்கன்னா நாக்க தொங்க போட்டுக்கிட்டு எதை வேணாலே வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துக்கிட்ட பேசலாம்னு வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்கிறியா நீலாம்? இந்த சமூகம் வந்ததெல்லாம் உன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்காத அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? பாப்பா விருதாம்பிகை, வன்னியர் சமூகத்துல இருந்து நாங்க சொல்லிக்கிறோம், மாவீரருடைய மகளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதையும் அன்பும் பாசமும் எல்லாமே. நீங்க என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மனோஜ் பையனுடைய மனைவியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்களோ, பேசுறீங்களோ, அந்த செந்தாமரை அப்படின்னு சொல்லப்படும் அவர்களுடைய மருமகளா நீங்க நிக்கிறீங்களோ, அன்னையோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் மாவீரனுக்கும் இருக்கிற பந்த பாசம்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சு போச்சு. நாங்க உங்க மேல வைக்கிற வந்து பாத்தீங்கன்னா அன்பும் பாசமும் வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சு போயிடும். வெளிப்படையா சொல்லிக்கிறோம் நாங்க. தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா உன் புருஷன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நீ உக்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒத்து ஊதிட்டு இருக்காத, அப்படிதான் சொல்ல முடியும். புரியுதாமா? வேண்டாம்னு வந்து நாங்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம். கடந்த 2 தேர்தலில் வந்து நீ பேசின பேச்சுக்கு மாவீரனுடைய முகத்துக்காக தான் வந்து நாங்க கடந்து போயிருக்கோம். புரியுதா? மாவீரனுடைய உண்மையான விசுவாசிகள் நாங்கெல்லாம். எங்களையே வந்து பாத்தீங்கன்னா கோபப்படுத்தி பார்க்கறான் உன்னுடைய புருஷன். புரியுதா மனோஜ்? என்ன தைரியம் இருந்தா சிதம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைக்காக ஓட்டு கேட்பேன்னு சொல்லுவான் உன் புருஷன். அவ்வளோ பெரிய ஆள் அவன், அவ்வளோ பெரிய வந்து பாத்தீங்கன்னா இவன் அவன். சொல்லு பார்க்கலாம். சமூகத்தை கூட்டி கொடுக்க பார்க்கறான் அவன். சமூகத்தில் இருக்கிற பெண் பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்க நினைச்ச உங்களுடைய அப்பா எங்க இருக்குது, அவங்கள வந்து நாடக காதல் பண்ணி நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா சீரழிக்கிற அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்பான் அப்படின்னு சொல்ற உன் புருஷன் எங்க நிக்கிறான் சொல்லு பார்க்கலாம். கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? நீ எல்லாம் கேட்க மாட்டியாமா? சொல்லு பார்க்கலாம். மனோஜ், நீ மறுபடியும் மறுபடியும் சொல்ற, வன்னியர் சமூகத்தோட இடஒதுக்கீடை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. புரியுதா? நீ திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு திமுக போடுற வந்து பாத்தீங்கன்னா 5க்கும் 10க்கும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிற, குறிப்பா தேர்தல் நான் வந்தா போதிக்கும் நான் மாவீரனுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ட மேனிக்கு பேசிட்டு இருக்கிற நல்லது கிடையாது. புரியுதா? இத்தனை ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா மாவீரனுடைய ஒற்றை முகத்துக்காக தான் வந்து நாங்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கிறோம். தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு பெரிய இவ மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரிஞ்ச அப்படின்னு வச்சுக்க நல்லதே கிடையாது. புரியுதா? நீ திமுக கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு கேட்க வருவது தானே, தருமபுரி பக்கம், சேலம் பக்கம், திருப்பத்தூர் பக்கம், கிருஷ்ணகிரி பக்கம் வருவது தானே, வா வாடா வா. புரியுதா? வன்னியர் ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறையே உன்னால உள்ள கூட போக முடியாம தருமபுரியில உத வாங்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா வராத குறையா வெளியே வந்தீங்க. திருப்பத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா உன்னால வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனுடைய மகளா இருக்கிற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சை வாங்கிட்டு வெளியே வந்துச்சு கடந்த தேர்தலில். இதெல்லாம் நடந்த விஷயம். தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சீண்டி பார்த்துக்கிட்டு வன்னியர் சமூகம் எங்களுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கண்டவனுக்கு ஓட்டு கேட்பேன், திமுகவுக்கு ஓட்டு கேட்பேன், திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பேசிக்கிட்டோம், பிரச்சாரம் பண்ணிக்கிட்டோம். நான் மாவீரனுடைய மருமகன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்களை திரிஞ்ச அப்படின்னா மரியாதை கெட்டு போயிடும். புரியுதா? பாப்பா விருதாம்பிகை, உன் புருஷனை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடக்கப்பாரு. இல்லை அப்படின்னா அவனோட சேர்த்து நீயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய விமர்சனத்துக்கு உள்ளாவ உள்ளாவ. ஆத்மார்த்தமா சொல்றோம், மாவீரனுடைய அன்புக்காக பாசத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் மாவீரனுடைய இறப்புக்கு பிற்பாடு நாங்கெல்லாம் பேசாம கடந்திருக்கோம். உன் புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி பண்ணிட்டு இருக்கிறான். புரியுதா? டேய் மனோஜ், இடஒதுக்கீடை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இடஒதுக்கீடோட சாராம்சம் என்னன்னு தெரியுமாடா உனக்கெல்லாம்? சொல்ல பார்க்கலாம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக நடத்தாது. பாஜகவோட எப்படி பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி போயிடும். நீ இருக்கிற ஓட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற திமுக கிழிச்சு தள்ளிடுமா? திமுக கிழிச்சு தள்ளிடுச்சா? 2 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் கொடுக்கிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு திரியிற உனக்கு படியெழுக்கிற உன்னுடைய முதலாளி திமுக என்ன வந்து பார்த்தீங்கன்னா நொட்டிடுச்சே இந்த 2.5 வருஷத்துல வன்னியர் சமூகத்துக்காக இடஒதுக்கீடுக்காக சொல்றா என்ன? அப்புறம் பொது சொத்து நலவாரியம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துல என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருக்கு திமுக அரசாங்கம்? பொது சொத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு 15 ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா திருட முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா திருட முடியுது. வன்னியருடைய பொது சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தார் நாயகர் அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 450 கோடியில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த முடியுது. இதெல்லாம் கேட்கறதுக்கு உனக்கு வக்குக்குதா? நீ ஓட்டு போடுற திமுக வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கிட்டு திரியிறியே மனோஜ், பொது சொத்து நலவாரியத்தை பத்தி பேசுறல்ல, இதெல்லாம் பேசுடா வெண்ண, இதெல்லாம் பேசுடா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவியா நீ? 5க்கும் 10க்கும் வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு பிரஸ் மீட்ல பேசிட்டு தெரியல, இதெல்லாம் பேசுடா, இதெல்லாம் பேசுடா. பொது சொத்து நலவாரியத்தை பத்தியோ இடஒதுக்கீடை பத்தியோ நீ எல்லாம் பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாம் தகுதியே கிடையாது. புரியுதா? தேவையில்லாம இந்த சமூகத்துக்குள்ள குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணிக்கிட்டு குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அவ்வளவுதான் சொல்ல முடியும். எச்சரிக்கையாவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு 1 இயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரையும் கொதிச்சு போயிருக்கிறான் உன்னுடைய நடவடிக்கையால. புரியுதா? நீ பேசுற பேச்சால வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற வன்னியர் பூரா வந்து பாத்தீங்கன்னா கொதிச்சு போயிருக்கிறான். உன் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் கூட கிடையாது. மாவீரனுடைய முகத்துக்காக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். மாவீரனுடைய முகம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இல்லாம இருந்திருந்தா நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா என்னடா வந்து பாத்தீங்கன்னா கேட்கறது கூட நாதி இல்லாம போயிருக்கும்.
மாவீரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை உயிர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தின்னு கொளுத்துட்டு இருக்கிற திமுக பிச்சை போடுற காசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரனுடைய முகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் உனக்கு பிச்சை போட்டு இருக்கிறான். புரியுதா? நல்லபடியா இருந்துக்கோ. சமூகம் என் பின்னாடி இருக்குது, எங்க அமைப்பு பின்னாடி இருக்குது, நாங்கெல்லாம் இவங்களுக்கு தான் ஓட்டு கேட்பேன், நாங்கெல்லாம் சிதம்பரம் போய் விடுதலை சிறுத்தைக்கு ஓட்டு கேட்பேன். இன்னொரு முறை உட்காந்துக்கிட்டு நீ வாடா, நீ வாடா, தருமபுரி பக்கம் வாடா நீ, புரியுதா இல்லையா? சேலம் பக்கம் வாடா, கிருஷ்ணகிரி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாடா நீ, திருப்பத்தூர் பக்கம்லாம் ஓட்டு கேட்க வாடா, திமுக கூட்டணிக்கு ஓட்டு கேட்ப வருவல்ல வாடா நீ, புரியுதா? ஒட்டுமொத்த வன்னியர்களும் இப்ப சொல்லிக்கிறேன் நானு, மாவீரனுடைய முகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததெல்லாம் நிறுத்திடுங்க, புரியுதா? இவனை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர் ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விடாம தடுத்து நிறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொடுக்கணும். இவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடம் புகட்டியே வந்து பார்த்தீங்கன்னா தீரணும், புரியுதா? ஒவ்வொரு வன்னியரும் மானமுள்ள ஒவ்வொரு வன்னியரும் இந்த வேலையை செய். என்ன ஒரு தைரியம் இருந்தா, என்ன ஒரு தெனாவட்டு இருந்தா இவன் உக்காந்துக்கிட்டு பிரஸ் மீட்ல விடுதலை சிறுத்தைக்காக நான் ஓட்டு கேட்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவான். நாடகாதல் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டு பிள்ளைங்க நவீனா திலகவதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்கிறானுங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா சீரழிக்கப்பட்டிருக்கு. என் வீட்டு குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில இழுத்து போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வேலை பார்த்திருக்கிறானுங்க அவனுங்க எல்லாம். அவனுங்களுக்கு ஓட்டு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூசாமா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பேசுறான் இந்த பரதேசி நாயே. இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல பிறந்து இந்த சமூகத்துக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இவெல்லாம் செய்ய போறான் சொல்லுங்க பார்க்கலாம். இதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்திருப்பீங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருந்தீங்க அப்படின்னா இவன் வரட்டும், கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா எவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்க வரணும் பேசிக்கலாம், புரியுதுங்களா? மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா எதையும் பேச முடியாது. அப்புறம் 21 உயிர்களை பத்தி பேசுறது உனக்கு தகுதியே கிடையாது மனோஜ், புரியுதா? 21 குடும்பத்துக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா திமுக உனக்கு போடுறது இல்ல பிச்சை, அந்த பிச்சையில வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு அந்த குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடு, புரியுதா? வீடு கட்டி கொடுறா, வீடு கட்டி கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசுறா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கலாம். சும்மா உட்காந்துக்க வேண்டியது, இதை பண்ணட்டும் அதை பண்ணட்டும் வந்து பாத்தீங்கன்னா நொட்டம் சொல்றதெல்லாம் நீ பேசுறதுக்கு ஆள் கிடையாது, புரியுதா? எச்சரிக்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நாங்கள் சொல்லிக்கிறோம், தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரிஞ்சு அப்படின்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டு நான் பாத்துக்க. அம்மா விருதாம்பிகை, உன் புருஷனை அடக்கிக்க பாரு, அப்படி இல்லை அப்படின்னா நீயே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு தான் உள்ளாவ, அப்புறம் எங்க மேல கோச்சிக்க வேண்டாம், புரியுதா? 2 தேர்தலில் நீ பேசின பேச்சுக்காக நாங்கெல்லாம் கடந்து போயிட்டோம், மறுபடியும் கடந்து போவோம் அப்படின்னு நினைக்காத. உன் தம்பியை பார்த்து திருந்த பாரு, அவன் பாட்டு நான் அவன் வேலையை பார்த்துருக்கிறான் கனல், புரியுதா? அவனை பார்த்து வந்து திருந்திக்க பாரு, திருந்தல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? நீ மாவனுடைய மகளா இருந்தாலும் சரி, நீ இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்யற ஒருத்தனுடைய பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்திக்கிட்டு பிரஸ் மீட்டில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு தெரிஞ்சுங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சமூகமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எந்த ஊர்லயும் வந்து பார்த்தீங்கன்னா விடாம வெளியே துரத்தும், புரியுதுங்களா? உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.